ஹலோ மக்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி பட்டத்துக்கு தேவையான விதைகள்லாம் நடலான்னு முடிவு பண்ணிட்டோம். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த விதைகளே நம்மகிட்ட இருந்தது. இதை எதுவும் புதுசாக நம்ம வாங்கலை. இதில் பார்த்திங்கன்னா பாகற்காய் கொடி வகைகளில் வந்து பாகற்காய், பீக்கங்காய் இருந்தது, அப்புறம் அவரைக்காய் இருந்தது. இப்போ வந்து ஒரு ரெண்டு கொடி வகைகளும் ஒரு மூணு காய்கறி வகைகளும் ரெண்டு கீரை வகைகளும் போடலான்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், வெண்டைக்காய், பாவக்காய், அவரைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி இருந்தது, புளிச்சக்கீரை விதைகளும் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அவரை விதைகளும் பாவக்காய் விதைகளும் போடலான்ட்டு இருந்தோம். என்னோடய தங்கக்குட்டி வந்து பிரணவி பாப்பா வந்து இங்கே இருக்காங்க. அவ கூடவே பார்த்திங்கன்னா என்னோடய உதவிக்கு வந்து தஸ்வின் இருக்காப்புல. தஸ்வின் வந்து அண்ணன் பையன். ஸோ எப்போதுமே நம்ம செடி நடுறதுல வந்து ஒரு முக்கியமான ஆள். ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம கூட வந்துடுவாப்புல. எப்போதுமே குழந்தைங்கள வந்து இந்த மாதிரி செடி நடுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா எனக்கு வந்து செடிகள் இந்த மாதிரி மரங்கள் நடுறதுக்கு ஆர்வம் வந்ததுக்கான காரணம் வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தேர்ட் ஸ்டாண்டர்டு ஃபோர்த்தில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி எங்களுக்கு பழக்கப்படுத்தினது தான் வந்து நான் இப்படி இருக்கிறதுக்கான காரணம். அதனால் குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம பண்ணும்போது அவங்களுக்கும் நாளைக்கு செடி நடணுன்ற எண்ணம் வரும். ஏன்னா எப்போதுமே நமக்கு தேவையான காய்கறிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், நம்ம நடணும். அப்போ தான் நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம நீங்கள் ஒரு வீட்டு தோட்டம் அமைக்கிறீங்க இல்லை மாடி தோட்டம் அமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள வந்து கண்டிப்பாக அதில் பங்கேற்க வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா எங்கள் பட்டு வந்து அவங்க வந்து ஜாலியாக பார்த்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விதைகளில் இந்த மாதிரி கொடி வகைகள் வந்து விதைகள் போடும்போது வட்டமாக குழி பறிச்சுக்கோங்க. வட்டமாக குழி பறிச்சுட்டு ஒரு அ அஞ்சுலேருந்து ஆறு விதைகள் மட்டும் போடுங்க. ஏன்னா நிறையா போட்டிங்கன்னா, அதிகப்படியாக போட்டிங்கன்னா பந்தல் நாளைக்கு போட்டதுக்கப்புறம் பந்தல் வந்து வெயிட்டு தாங்காமல் கீழே விழுந்துடும். ஏன்னா கடந்த முறை நான் அப்படி தான் வந்து அதிகமாக போட்டு பந்தல் வந்து கீழே விழுந்து காய்கறி எல்லாம் பிக்க முடியல, ரொம்ப அடர்த்தி ஆகிடுச்சு. அதனால் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விதைகள் போடுங்க. நமக்கு வந்து ஒரு மூணு விதைகள் கிடைச்சாலே, மூணு செடி வந்து நமக்கு வளர்ந்தாலே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து போதும். அது இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்கும் நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கோ கொடுக்கலாம். நான் வந்து காய்கறிகள் நான் ஒரு டைம் கத்திரிக்காய் போடும்போது ரொம்ப காய்ச்சது. அது வந்து நான் எல்லாருக்கும் கொடுத்தேன். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாலு விதைகள் போட்டாவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வந்துடும். அதனால் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விதைகள் பண்ணுங்கள். இந்த சைடு பார்த்திங்கன்னா காம்பவுண்டை ஒட்டினாப்புல நான் வந்து நம்ம கார்ன், அதாவது முத்து சோளம் விதைகளை வந்து இந்த ஓரமாக செவரோட ஓரமாக வந்து நட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வளர்த்தி ஜாஸ்தி அதிகமாக ஹைட்டு போகும். அதனால் வந்து இந்த ஓரமாக வந்து நட்டு வச்சுருக்கேன். இது கூடயே பார்த்திங்கன்னா காய்கறி நடுறதுக்கும் கீரை போடுறதுக்குமே வந்து கொஞ்சம் இடங்கள் வந்து பின்னாடி இருந்தது. இப்போ நேற்று நைட்டு வந்து அதிகமாக மழை பெஞ்சுது. அதிகமாக பல நான் மழை பெஞ்சதுனால நான் வந்து விதைகளை வந்து அப்படியே நடுறேன். தண்ணி விடணுன்னு அவசியம் இல்லை. இடம் வந்து ஃபுல்லாக ஈரமாகவே இருந்தது. அதே மாதிரி இது கொத்தும் போது பார்த்திங்கன்னா மண்புழு வந்து ஃபுல்லாக இருந்தது. இடத்துல ஃபுல்லாக மண்புழு இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மண்புழு இருக்கும்போது நிலம் வந்து நல்லா உயிரோட்டமாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கிறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு சென்டு ஒரு சென்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி காலையில் எழுந்து கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் போடுறது, அதை பராமரிக்கும் போது நீங்கள் ஜிம்மு போகணுன்னுலாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பத்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்து நல்ல ஒரு உடற்பயிற்சி பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வெட்டும்போது நல்ல ஒரு உடற்பயிற்சி, நல்ல மூச்சு வாங்கும். ஸோ அது வந்து நமக்கு ரெண்டு விதத்தில் பயனளிக்கும். நம்ம உடம்புக்கும் நல்லது, நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறியும் கிடச்சிரும். அதனால் வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம கீரை வந்து தெளித்து விட்டோம். நம்மக்கிட்ட கீரைகள் இருந்தது. கீரைகள் வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சு கட்டு இந்த இடத்துல இருந்து எடுக்கலாம் நம்ம. அதனால் இந்த இடத்துல முன்னாடியே வந்து கீரைகள் வந்து நம்ம தெளித்து விட்டுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அவரைக்காய் இருந்தது. ஸோ சாரி வெண்டைக்காவும் நமக்கு வந்து கொத்தவரங்காய் விதையும் வந்து நான் இங்கே வந்து நட்டு வச்சுருக்கேன். இது கூடயே பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் நான் வந்து கொஞ்சம் இது கூடயே நட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வளரும். நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு செடியிலேருந்து ஒரு பத்து செடி இருந்தாவே நம்ம வீட்டுக்கு போதும். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு செடிகள் வர மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு இதோட முளைப்பு திறன் இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான். நம்ம வச்ச விதைகள்லாம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வாரத்துலேயே இதோட வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு மண்ணில் வந்து வெளியில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஆடி மட்ட பட்டத்தில் வந்து ரெண்டு முறை மழை பெஞ்சிருச்சு. இந்த டைமு ரெண்டு முறை மழை பெஞ்சிருச்சு. ஸோ உங்கள் இந்த உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துலேயே இதோட முளைப்பு வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு இடத்துக்கு மேலே என்னால் வந்து அதை ஃபுல்லாக நட முடியல. ஸோ வந்து இந்த முறையிலையும் நம்ம வந்து இது பண்ணலாம். விதைகளை வந்து கொஞ்சம் பரவலாக தூவி விட்டுட்டு ஃபுல்லாக கொத்தி விட்டேன். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கும் வீட்டு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோவை வந்து கண்டினியூவாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.